என் பிள்ளைய நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், ஆனால் என் பிள்ளை கூட என்னைய வெறுத்துட்டாளேங்க. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ கூட என்னை எப்படி வெறுப்பாளா அப்படின்னு நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏங்க அப்படி நான் என்னங்க பெருசாக பாவம் பண்ணேன் சொல்லுங்க? எப்படி நான் அப்படி எப்படி பாவம் பண்ணேன்? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. ஏன் எப்படி நடந்துக்கிறா? அவங்க கோவப்பட்டா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. சரி அவங்க தானே கோவப்படுறாங்க, நான் பெருசாக எடுத்துக்கிற மாட்டேன். ஆனால் என் பிள்ளையே என் மேலே கோவப்பட்டுக்கிட்டு திட்டுறா, பேசுகிறா, பெரட்டுறா, போ போ போன்னு சொல்கிறா. பார்த்தீங்களா? உங்கள் கண்ணு முன்னாடியே சொன்னாலே பார்த்தீங்களா? எப்படிங்க அப்படியெல்லாம் பேசுகிறாவ? எதனால் அப்படி பேசுகிறா? எனக்கு எதுவுமே புரியலங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்லப்போனால். என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஒரு பக்கம். ஷோ பாவம். ஆனால் வந்து ஏன் இப்படி நடந்துக்கிட்டான்னு எனக்கு புரியல. எங்க எல்லாமே எங்கள் அம்மானால தான். அது வாய் வச்சுட்டு ஒழுங்காக இருந்திருந்தா அவள் போயிருப்பாளா? அவள் இங்கே தானே இருக்கிறேன்னு சொன்னா. வளகாப்பு கூட இங்கேயே நடத்தலான்னு சொன்னோமே. இப்போ கடைசியில் அந்த வளகாப்புக்கு நம்ம போவோமான்னு கூட தெரியல. நான் நடத்திக்கிறேன், என் பொண்டாட்டிக்கு நான் நடத்திக்கிறேன், நீங்கள் ஒன்றும் வர வேணாங்கிறான் கௌதம் தம்பி. அவங்க அம்மா என்னடானா என் மருமகளுக்கு நான் நடத்துகிறேங்குது. இத்தனை நாள் அவங்க அம்மாவுக்கு எங்கே போச்சு பாசம் மருமக மேலே? இப்போ என்ன புதுசாக பாசம் கொண்டாடுது அவங்க அம்மா? இதெல்லாம் நினச்சாவே கஷ்டமாக இருக்குங்க. யாரை சொல்லியும் கோளாறு இல்லை, எல்லாம் நம்ம பொண்ணு. அவள் சரியாக இருந்தால் மற்றவங்க பெண்ணுங்க பேச போகிறாங்க. பத்தாததுக்கு எங்கள் அம்மா மேலே தான் ரொம்ப தப்பே. அதுதான் இவ்வளோத்துக்கு காரணமே, வேற யாருமே கிடையாது தெரியுமா? அது அவளை திட்ட போய் தானே இப்படிலாம் ஆச்சு. இல்லைன்னா இப்படிலாம் நடந்திருக்குமா என்ன? ஒரு நாளும் இப்படி நடந்திருக்காது. அது பேச போய் தான் அவள் கோச்சிக்கிட்டு போனது. இப்போ இந்த அளவுக்கு பிரச்சனையும் வந்தது.
முத்தழகு, நீ பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு முத்தழகு. புரியுது, இந்த நாள தான் ஆச்சுன்னு புரியுது. ஆனா உங்க அம்மாவுக்கு கோவம் வருமா வராதா? அது கோவத்துல தான் திட்டிருச்சு. ஏண்டி அவனை கல்யாணம் பண்ண வச்சா இப்போ இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அந்த முல்லை, தேவையா நமக்கு அப்படின்னு நீயா இருந்தாலும் சொல்ல தான் செய்வ. சொல்லு, நீயா இருந்தாலும் சொல்ல மாட்டியா? இது யாரா இருந்தாலும் சொல்றது தானே. ஆனா நம்ம பிள்ளைக்கு கோவம் வந்தது ஏன் அதுதான் எனக்கு தெரியல. இப்போ உங்க அம்மா சொன்னதுல எந்த தப்பும் இல்லை முத்தழகு. இந்த பிள்ளை கோவப்பட்டுட்டு போனதான் என்னன்னு தெரியல. அன்புக்கு அப்படி என்ன நம்ம மேல எல்லார் மேலேயும் கோவம் சொல்லு? தெரியலையே, அதானே புரிஞ்சுக்கவே முடியல. சரி விடு, இதனால நீ கோவப்பட்டு உங்க அம்மா ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப தப்பு. இங்க பாரு, காலையிலேருந்து வீட்டுக்கு சாப்பிடவும் வரல. இதெல்லாம் தப்பு இல்லையா? நீ கூப்பிடாமே இருக்க, சாப்பிடாம அது எங்க இருக்கு என்னாச்சுன்னு தெரியாம உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு இருந்தா வயசான மனுஷி ஏதாவது ஒன்று மயக்க இறக்க வந்து எங்காவது விழுந்து கிடச்சிடும், என்ன ஆகுறது சொல்லு? போ, எங்க இருக்கு என்னன்னு பார்த்து அதை கூட்டிட்டு வர்ற வழியை பாரு. சொல்லிட்டேன். அன்பு எப்போ எப்படியா இருந்தாலும் அவங்க புருஷன் வீட்டில் நிம்மதியாக இருந்தாவே நமக்கு சந்தோஷம்தான். அது போதும். அவங்க எல்லாரும் நல்லா வச்சுக்கிட்டாவே நமக்கு போதும். ஆனால் உங்கள் அம்மாவை நீ தானே நல்லா வச்சுக்கணும். இப்படி துரத்துறது நல்லா இருக்கா? நீ துரத்தலை, முஞ்சில முழிக்காதுன்னு சொல்லிட்ட, அது எப்படி வீட்டுக்கு வரும் சொல்லு? போய் முதல்ல கூட்டிட்டு வர வழியை பாரு, போ.
எங்கே போய் நான் கூட்டிகிட்டு வர்றது? அது எங்கே இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும்? வரட்டும். அப்படி என்ன நான் சொல்லிவிட்டேன்னு கோச்சிட்டு போயிடுச்சு. அப்புறம் கோப்ப கோவப்படாமல் என்ன பண்ண சொல்கிறீங்க? அந்த பிள்ளை அப்படி போயிட்டா இப்போ நம்ம போய் பேசுறதுக்கு எப்படி பேசுகிறாங்க நீங்களே பார்த்தீங்களா? எப்படி விரட்டி துரத்தி விட்றாங்க நீங்களே பார்த்தீங்களா? அப்புறம் சொல்கிறீங்க.
எல்லாம் புரியுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக நீ உங்கள் அம்மா வெறுத்து ஒதுக்குறது நல்லா இல்லை. அது இல்லைன்னா நீயா இருந்தாலும் ஆஹ், உன் பொண்ணாக இருந்தாலும் நான் பாதியில விட்டுட்டு போயிட்டேன், இல்லைன்னு சொல்லலை. பாதியில என்ன, என் பிள்ளை சின்ன வயசுலேயே உன்னை விட்டுட்டேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் எனக்கப்புறம் யார் உங்களெல்லாம் பார்த்துக்கிட்டது? உங்கள் அம்மா தானே முத்தழகு. யோசிச்சு பாரு. அது இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை என்ன இருக்கும்? என் மேலே தப்பு தான், என் மேலே நான் குத்தம் சொல்கிறேன், என் மேலே எல்லா தப்பும் இருக்குது. நான் மனுஷனே இல்லை அந்த நேரத்தில். இப்போ நான் திருந்தி வந்துட்டேன், ஆனால் அப்போ நான் திருந்தலை, எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் அம்மா இல்லைன்னா உங்கள் நிலைமை என்ன இருக்கும்னு நினச்சி பாருங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், யோசிச்சு பாரு. போ, உங்கள் அம்மா எங்கே இருக்கு என்னன்னு பார்த்து கூட்டிகிட்டு வா.
வரட்டும், எங்கே போக போகுது? எங்கள் அதுதான் இருக்கும். வரும் வரும், வராமையா இருக்கு.
சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டியா? கூட்டிட்டு வானா கூட்டிட்டு வா. ஏன் வரும் வரும்னா என்ன பேச்சு இதெல்லாம்? போ, கூட்டிட்டு வா.
நான் எங்கே போகிறது? போய் கூட்டிகிட்டு வா கூட்டிகிட்டு வான்னு எங்கே இருக்குன்னு தெரியாமல் நான் எங்கெங்க போய் கூட்டிகிட்டு வர்றது? நானே அவங்க வீட்டில் பேசுனதெல்லாம் நினச்சாவே ரொம்ப கவலையாக இருக்குது. என்னடா இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே வச்சுட்டாலே ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கேன். போய் கூட்டிகிட்டு வா கூட்டிகிட்டு வாவான்.
ஷோ, அந்நேரத்துக்கு நான் வீட்டில் இருந்திருந்தேன்னா அன்புவை விட்டுருக்கவே மாட்டேன். ஏதாவது சொல்லி சமாளிச்சு இருக்க வச்சிருப்பேன். நீயும் பேசாம அமைதியாக நின்றுட்ட போல. ஆ, விட்டுருக்க கூடாதுல்ல நீனு. எதுக்கு அவங்க வ- கௌதம் தம்பியோட நீ விட்ட? அதுதான் தப்பு, விட்டுருக்கவே கூடாது.
நீங்கள் சொல்லுவீங்க கௌதம் தம்பி இவ்வளோ கோவப்பட்டுட்டு போனதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நானும் எவ்வளோ கெஞ்சி கெஞ்சுறேன் தெரியுமா? அவள் என்னன்னு கூட கண்டுக்கறல. நீ வா கௌதம் வா கௌதம் சொல்லி இழுத்துட்டு போறா. அவள் தான் மெயினாக இழுத்துட்டு போறா, அந்த தம்பி கூட இல்லை. அப்படிப்பட்டவளை என்ன பண்ண சொல்கிறீங்க என்னைய? இவர் இருந்தால் மட்டும் கூட்டிகிட்டு வந்து வந்திருப்பாராம்.
எது சொன்னாலும் கோவப்பட்டுட்டே இரு. ஷோ, என்ன பண்றதுனே தெரியல. என்னமோ பண்ணு, நான் என்ன சொல்றது அதுக்கு மேல? எது சொன்னாலும் கோவப்படுறது.
முத்தழகு ஏக்கா வாக்கா, வாரேன். தோட்டத்துக்கு போனேன், உன் மாவோட்டு வழியாக வந்தேன். என்ன ஜவுளி எடுத்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கு மாவோட்டில். அன்பு வீட்லையாக்கா? அது வழியா வந்தீங்களா? ஜவுளி எடுத்துக்கிட்டு இருக்காவ, என்னவா இருக்கும்? ஏக்கா வளகாப்புன்னு ரெண்டு நாளாக இருக்குக்கா, அதுக்கு எடுத்துட்டு வாளோ? எங்கள் வீட்டில் நடந்த சண்டையெல்லாம் உனக்கு தெரியுமாக்கா? தெரியும்டி, தெரியும் தெரியும், எல்லா சண்டையுமே தெரியும். என்ன பண்ணுறது, நிலமை அப்படி இருக்கு. அதான் பார்த்தேன். பார்த்துட்டு என்னடா அது ஜவுளி எடுக்கிறாங்க, வளகாப்புன்னு வேற கேள்விப்பட்டேன். என்னதான் இருந்தாலும் முத்தழகு, நீ தானே உன் பிள்ளைக்கு ஜவுளி எடுக்கணும், பேசாமல் இருக்க. நீ தானே ஒரு சேலை எடுத்து கொடுக்கணும், அந்த சேலை தானே அவள் கட்டிக்கிறணும். நீயும் பேசாமல் இருக்கே, என்னதான் இருந்தாலும் நீதாம்மா எடுத்து கொடுக்கணும். போ. எங்கக்கா போ சொல்கிற? அவங்க வீட்டுக்கா? ஆமாம் முத்தழகு, அவங்க வீட்டில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீ போய் உங்கள்கிட்ட பணம்னு கொடு, அந்த பணத்துக்கு அவங்க எடுக்கட்டும். என்னதான் இருந்தாலும் நீ எடுத்து கொடுக்குற சேலையை தான் வளகாப்பு பண்ணிக்கு கட்டணும், அந்த க சேலையில தான் வளகாப்பு போடணும். போ.
அப்படிங்கிறியா? ஆனால் வாங்க மாட்டாங்களேக்கா நான் கொண்டு போய் கொடுத்தாலும். அதெல்லாம் வாங்கிக்கிருவாங்க போ. ஏன்னா காசு வாங்காதவங்க யார் இருப்பா சொல்லு. அதெல்லாம் நீ போனாலும் சரி போட்டு சரி வாங்கிக்கிருவா நீ காசு கொடுத்தா. ஏன் அது ஒரு முறை இல்லையா? அதுக்கு தான் சரின்னு உன்கிட்ட சொல்லலான்னு வந்தேன். உங்கள் வீட்டில் சண்டை தான் இல்லைன்னு சொல்லலை. பிள்ளைக்கு சேலை எடுத்து கொடுக்குறாரு, நீ கொடே கொடு. கையில் இருக்கா இல்லை நான் தரவா? ஏக்கா அவள் வளகாப்பு செலவுக்குன்னு நான் வச்சிருக்கேன்க்கா காசு. சேலைக்கு எம்புட்டு கொடுக்கட்டும்? ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடு போதும். ரெண்டாயிரம் ரூபாக்குள்ள எடுத்தா போதும் இல்லக்கா? போதும் முத்தழகு, அதுக்கு மேலே எடுக்கிறாங்க. ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ள தான் எடுப்பாங்க. நீ ரெண்டாயிரம் ரூபா கொடு, சரியா போச்சு. சரிக்கா, நல்ல வேலை சொன்னீங்க. எதுக்கும் நான் போய் காசு கொடுத்து பார்க்குறேன். ஆனால் வாங்குறாங்களா என்னன்னு தான் தெரியல. வாங்கினாலும் சரி வாங்காட்டி சரிங்கக்கா, நான் கொடுத்து பார்க்குறேன் போய். ஆமாம் முத்தழகு, கொடுத்து பாரு. அது ஒரு முறை இல்லையா? கொடுத்து பாரு, வாங்காம இருப்பாவ, வாங்கிக்கிடுவாங்க. ஆ சரி ஏங்க, நான் போய் கொடுத்துட்டு வரவா?
வேணாம் முத்தழகு, கண்டிப்பா அவிய வாங்க மாட்டாவ. நீ ஏன் தேவையில்லாது பண்ணிட்டு இருக்க?
வாங்காம என்ன பண்றாங்க? அதெல்லாம் வாங்குவாங்க, வாங்காம இருப்பாவளா என்ன? நான் போய் எதுக்கு கொடுத்துட்டு வரேங்க.
அதுக்கு மேல உன் இஷ்டம், நான் என்னத்த சொல்றேன்.
இல்லை இல்லை, நான் கொடுக்குறேன். அவங்களுக்கு மனசு இறங்காமையா போயிடும்.
வேணாம் சொல்லிட்டேன்.
இல்லைங்க, நான் கொடுத்து பார்க்குறேன்.
சரி என்னமோ பண்ணு.
அம்மாடி அன்பு சொல்லுமா, எந்த கலர் எடுக்கலாம்? இவ்வளோதான் சேலை இருக்கா? வேற எதுவும் இருக்கா தம்பி?
ஏக்கா இருக்கிறது எல்லா சேலையும் எடுத்து போட்டேன். வேற எதுவும் வேணும் அப்படின்னா கடையில போய் தாக்கா நான் எடுத்துட்டு வரணும். வேற எதுவும் வேணுமா இல்ல இதுல உள்ளதுலே பாக்குறீங்களாக்கா?
சரி சரி பரவாயில்ல, இதில் கொஞ்சம் நல்லதா இருக்க மாதிரி இருக்கு. சரி நான் இதுல எடுத்துக்கிறேன். அன்பு பாருமா. கௌதமே, அந்த ஆரஞ்சு கலரை அவளுக்கு வச்சு பாரு, நல்லா இருக்கு.
ஆ சரிம்மா, கொண்டா. பிடிச்சிருக்கா? நல்லா இருக்குல்ல இந்த கலரு?
ஆ நல்லா இருக்கு கௌதம். கௌதம் அந்த ப்ளூ எடு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்க மாதிரி இருக்கு. அந்த ப்ளூ எடு. ஆ அண்ணா சாஃப்ட் சில்க் மாதிரி இல்லையா? டிசைன்ஸ் இவ்வளோ தானா? அப்புறம் குபேரா பட்டு இந்த மாதிரி டிஷ்யூ சாரீஸ், அப்புறம் போச்சம்பள்ளியில இந்த மாதிரி எல்லாம் இல்லையா?
இங்க பாருங்கக்கா, நான் கடையில இருந்து கொஞ்சம் தான் எடுத்துட்டு வர முடிஞ்சுது என்னால. ஏன்னா நான் எல்லாத்தையும் பைக்ல வச்சு கொண்டுட்டு வர முடியாது இல்லையா? நீங்க கடைக்கு வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ சாரீஸ் வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி, அப்படி இல்லை அப்படியா உங்களுக்கு என்ன மாடல் வேணும்னு சொல்லுங்க, நான் நாளைக்கு கொண்டுட்டு வரேனே. என்ன சொல்றீங்க? வேற மாடல் வேணும்னா சொல்லுங்க, நான் நாளைக்கு கொண்டுட்டு வரேன். அப்படி இல்லையா நீங்க கடையில வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதுல ஏதாவது டிசைன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கோங்க. உங்களை உங்க இஷ்டம்தான். அன்பு, இந்த டைம்ல கடையில போயிட்டு அலைச்சல்லாம் இருக்கக்கூடாது. அதனால கடைக்கெல்லாம் வேணாம்னு நினைக்கிறேன்.
ஆமா கௌதம், எனக்கும் கால்லாம் பெயினா இருக்கு. கடைக்கு கூட வேண்டாம். அண்ணே அத்தை. என்னம்மா நான் கடையில போய் எடுத்துட்டு வரவா? இல்ல இல்ல, அந்த ப்ளூ எடுங்க, அதை வச்சு பாக்குறேன். எம்மாடி நல்ல சேலையா உனக்கு பிடிச்சதா எடுத்துக்கோமா அன்பு. அப்புறம் அத்தையை சொல்லக்கூடாது, அத்தைக்கு எல்லா கலரும் பிடிச்சிருக்கு, நீ எடுத்துக்கோ. ஓகே அத்தை, அந்த ப்ளூ எடுங்க.
சரி சரி இரு.
கௌதம் இது எப்படி இருக்கு?
ஆ இது ஓகே, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குமா. நான் இந்த அப்ப ஆரஞ்சு எடுத்துக்கவா? சிகப்பு ஆரஞ்சு இந்த மாதிரி இருக்குல்ல, பார்டர் பச்சை கலரு, அதை எடுத்துக்கவா நானு?
மோய் என்ன இவளுக்கு ரெண்டாயிரத்துக்கு மேல வரும் போல. நீ வேற சைடுல வாங்குறீங்கிறா. வளகாப்பா அவளுக்கா உனக்கா?
அடே நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, என்ன கொழுப்பா? என்கிட்ட காசு இருக்கு, நான் எடுத்துக்கிறேன் போ.
சரி ஓகே, உன் மருமகளுக்கு சேர்த்து நீயே எடுத்து கொடுத்துருன.
ஆ எடுத்து தரேன், இதுல என்ன இருக்கு? ஏல கௌசிக்கு ஒன்று எடுப்போம்டா. எடுக்கட்டும் கௌதம் வீடு. கௌசிக்கு நீங்க எடுக்கட்ட, அவ அப்புறம் நினைப்பா இல்லையா? ஆமா, நீ இந்த ப்ளூ எடுத்துக்கோமா. அதே மாதிரி இந்த ரெட் இருக்குல்ல, அதை கௌசிக்கு பேரிங்கா எடுத்துக்கோ. ஏன்னா நீயும் அவளும் கொஞ்சம் சேமா இருக்கும். அப்புறம் இந்த ஆரஞ்சு நான் எடுத்துக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்காது.
ஏதோ யாருக்கோ எடுத்துக்கோங்கப்பா. ஆனா காசு என்கிட்ட கேட்க கூடாது சொல்லிட்டேன். அவங்க அவங்க கொடுத்துக்கோ.
அடே போடா, நீ காசே கொடுக்க வேணாம், பரவாயில்ல, நாங்களே எடுத்து. அப்படியே பயப்படுறோம் காசு கொடுக்கறதுக்கு.
ஆ அது சரிதான்.
ஆ முல்லத்தாச்சி, என்ன ஒரு தடவை சொன்னா உனக்கு பத்தாதா? சும்மா சும்மா வந்து நின்றுட்டு இருக்க, என்ன உனக்கு பிரச்சனை? அதான் முதவே பேசி அனுப்பிச்சிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு இப்போ வந்த? ஆ ஒன்றும் இல்லை, இந்தாங்க. ஆ வளகாப்புக்கு முறையா அம்மா வீட்டு சைட்ல இருந்து சேலை எடுத்து கொடுக்கணும் இல்லையா? அதான் நீங்கள் சேலை எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் சரி காசு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். எவ்வளோக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் காசு கொடுத்துட்டு போவேன் அத்தாச்சி. கௌதம் தம்பி கோச்சுக்கிறாதிய, அதுதான்ப்பா முறை, நான் காசு மட்டும் கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஏங்க என் ஒய்ஃபுக்கு காசு கொடுத்து எனக்கு சாரி எடுக்க தெரியாதா என்ன? உங்ககிட்ட நான் காசு கேட்டேனா? உங்ககிட்ட காசு கேட்டேனான்னு நான் கேட்டேன். அப்படின்னா சாரி எடுத்து கொடுக்காதம்மா முடியாத அளவுக்கா நான் கேவலமா போயிட்டேன். அதெல்லாம் அவளுக்கு எவ்வளோக்கு பிடிச்சிருக்கோ, எவ்வளோ டிசைன் இருக்கோ, எவ்வளோக்கு அவள் வேணுமோ நான் எல்லாமே எடுத்து கொடுப்பேன். நீங்க கொஞ்சம் போறீங்களா? இப்பதான் காசு கொடுக்க வராங்களா? காசு கொடுக்க நீங்க எடுத்து கொடுத்துதான் அவ கட்டிட்டு வளகாப்பு நடத்தணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. யார் எடுத்து கொடுத்தாலும் கட்டிட்டு வளகாப்பு நடத்தலாம். கிளம்புங்க.
கௌதம் தம்பி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான்ப்பா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது ஒரு முறைன்னு இருக்கு இல்லையா, அந்த காசை மட்டும் வாங்கிக்கோங்கப்பா. தயவு செஞ்சு இதில் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, காசை மட்டும் வாங்கிக்கோங்கப்பா. சேலைக்கு கொடுத்துருங்கப்பா, மற்ற செலவெல்லாம் நாங்கள் எல்லாமே பார்த்துக்குறோம். வேணாம் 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 வேணான்னு சொல்லாதீங்கப்பா. இதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை, என் பிள்ளைக்கு இப்படியெல்லாம் நடத்தணும்னு சொல்லி நான் காசு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சது. அது நான் எவ்வளோ ஆசையாக அப்படி நடத்தணும் அப்படி நடத்தணும் அப்படி சமையல் பண்ணணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும்லாம் நினச்சிருக்கேன். இன்னொன்று இன்னும் நிறையவே நான் செ நினைக்க நான் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்ப்பா. அது கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் இப்படி வேணான்னு சொல்கிறது நல்லா இல்லை. என்ன ஒவ்வொரு கைக்கும் அஞ்சு அஞ்சு பவுன் பத்து பவுன் வளையல எடுத்து வச்சிருக்க தங்கத்தில் பெருசாக பேச வந்துட்ட. காசை வாங்கிக்கோங்க முல்லாத்தாச்சி, எனக்காக வாங்கிக்கோங்க. நாங்கள் தான் வாங்க முடியாதுன்னு என் பையனே சொல்லிட்டான்ல, அப்புறம் எதுக்கு சும்மா வந்து நின்று கத்திட்டு இருக்க அழுதுட்டு இருக்க? எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து புலம்பிட்டு அழுதுட்டு. தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிரு. சேலையெல்லாம் நாங்கள் எடுத்தாச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் என்ன ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்துக்கு மேலே தான் நாங்கள் எடுத்திருக்கோம். நீ கிளம்புறியா? ஆமா தெரியாம தான் கேட்குறேன். முதல்ல இங்கே நாங்கள் சேலை எடுத்துட்டு இருக்கோங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அதை முதல்ல சொல்ல தெரியும் தாச்சி அந்த விஷயம். அதனால தான் நான் உடனே கிளம்பி வந்தேன். தயவு செஞ்சு எனக்காக வாங்கிக்கோங்க. கௌதம் தம்பி யோசிக்காதப்பா, ப்ளீஸ் எனக்காக வாங்கிக்கோப்பா. உன்கிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன். அன்பு சொல்லுடி, என்னடி இப்படி கல் மனசா நீயும் இருக்கிற? ஏண்டி இப்படி நீயும் நடந்துக்கிற? சொல்லுடி வாயை திறந்து.
எல்லாரும் தான் வேண்டான்னு சொல்றாங்கல்ல, நான் வேற தனியா உனக்கு வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கணுமா? முத தானே ரெண்டு பேரும் வந்தீங்க, அப்பதானே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசி அனுப்பி விட்டாச்சு. திரும்பவும் எதுக்கு வந்து நின்னுட்டு இருக்க? ஒரு தடவை சொன்னா கேட்கவே மாட்டியா நீ மட்டும்? சும்மா சும்மா வந்து எல்லாத்தையும் உசுர வாங்கிட்டு கிளம்பி போ முதல்ல. ஏன்னா படுத்துறியோ தெரியல. வேணான்னா கிளம்புவேன், சொல்றதே கேட்க மாட்ட போல. வந்து வந்து நீ அழுதுட்டு நின்னுக்கிட்டு எடுத்துட்டு போ காசை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்ல. அப்புறம் என்ன சொல்லிட்டால, அப்புறம் ஏன் நிக்கிற?